Audio Jungle.
Hi students, நேற்று எல்லாருமே நம்ம நியூஸ் ஃபாலோ பண்ணியிருப்போம். ஒரு TNPSC ஆஸ்பிரண்டா TNPSC க்குள்ளே நம்ம ஒரு தேர்வு எழுதி ஒரு அரசு வேலைக்காக போக வேண்டிய ஒரு நம்ம ஒரு மாணவராகவும் ஒரு மனிதனாகவும் நம்ம ஆசைப்படும் போது நேற்று நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்போம். மே இருபத்தி ஒன்று நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக அன்னைக்கு தான் நமக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. அப்போ நேற்று அறிவிப்பு விட்டதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி எக்ஸாம் அப்ளை பண்றதுலேருந்து நமக்கு ஒரு சாலிடா மே இருபத்தி ஒன்று வரைக்கும் தொண்ணூறு நாட்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் வர்றதுக்கு, ப்ரிலிமினரி எக்ஸாம் வர்றதுக்கு தொண்ணூறு நாட்கள். மேற்படி நம்மளுடைய எக்ஸாம் பேட்டர்ன், நம்ம எக்ஸாமுக்கு என்ன சிலபஸ், அதுக்கப்புறம் எக்ஸாமில் வந்து என்னென்ன முறைகளை கேள்வி இருக்க போகுது, அது எல்லாமே நமக்கு ஆல்ரெடி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் இப்போதைக்கு எல்லாமே கிளாரிட்டியாக மாறிடுச்சு. இப்போ நமக்கு தேவையானது வெறும் தொண்ணூறு நாட்கள். இந்த தொண்ணூறு நாட்கள்ல நம்மளால சிலபஸ் முடிக்க முடியுமா? நமக்கு வந்து என்ன சொல்றது, நம்மளால வந்து இது ஒரு வருஷமா நம்ம படிச்சிருக்கிறாங்களே அதை வந்து நம்ம இப்போ எப்படி அச்சீவ் பண்ண முடியும், அவங்களே அவங்களே எப்படி நம்ம காம்படிஷன் பண்ணணும், எதுவுமே நினைக்காதீங்க. இது ஜஸ்ட் ஒரு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் தான். இது வந்து டென்த் பப்ளிக் எக்ஸாமோ டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாமோ போர்டு எக்ஸாமோ எதுவுமே கிடையாது. இது ஒரு போட்டித் தேர்வு. போட்டித் தேர்வுக்கு போட்டியும் போட்டித் தேர்வு தேர்க்கூடிய அணுகுமுறை மட்டுமே இருந்தால் போதும். அது தொண்ணூறு நாட்களோ நாற்பது நாட்களோ ஐம்பது நாட்களோ எதுவுமே தேவையில்லை. ஓகேங்களா? நம்மளுடைய நம்மளுடைய போட்டி திறமையும் மற்றவர்களையும் நம்மளையும் கம்பேர் பண்ணக்கூடாது. ஒரு வருஷமா படிக்கிறாங்க, அவங்களையும் நம்மளையும் காம்பீட் பண்ண முடியுமா, அதெல்லாம் எதுவுமே யோசிக்க வேணாம். இன்னும் தொண்ணூறு நாட்களுக்கு, இந்த தொண்ணூறு நாட்கள்ல நம்மளால சிலபஸ் முடிச்சுட்டு எப்படி தேர்வை அணுகும் எல்லாமே வந்து நமக்காக நம்மளுடைய நோக்கத்திற்காக நம்ம படிக்க போறோம். அப்போ மே இருபத்தி ஒன்னு எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லிக்கிறோம். வெற்றி உன் வசமாகும், புதிய வகுப்பு துவங்கும் நாள். அதாவது நம்மளுடைய இன்ஸ்டியூட்ல உங்களுக்காக நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். ரெகுலர் பேட்ச், ரெண்டு வகையான பேட்சஸ் இருக்குது. ஒன்னு மாணவர்களுக்காக ரெகுலரா வர்றவங்களுக்காக ரெகுலர் பேட்சஸும் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கம்மிங் வீக்ல ஸ்டார்ட் ஆகுது. வீக்கெண்ட் வேலைக்கு போறோம் சார், நாங்கள் வேலைக்கு போகிறோம், வந்து எப்போவாவது எங்களால் வீக்கெண்ட் பேட்ச் மட்டும் தான், சனி ஞாயிறு மட்டும் தான் லீவு, அப்பதான் வந்து எங்களால் படிக்க முடியும்னா தாராளமாக வீக்கெண்ட் பேட்ச் சனி ஞாயிறு ரெண்டு நாளும் ஃபுல் டே கிளாஸ் இருக்கும். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு ரெண்டு நாட்களையும் ரெகுலர் பேட்சும் வீக்கெண்ட் பேட்சும் தனித்தனியாக ஸ்டார்ட் ஆகுது. இதற்குரிய அட்மிஷன் வந்து நடைபெற்று இருக்குது. ஆல்ரெடி வந்து ஒவ்வொரு கிளாஸஸாக வந்து ரன் பண்ணிருந்தோம். இப்போ மேலும் விவரங்களுக்கு இந்த அட்மிஷன் சம்பந்தமான ப்ராசஸுக்கு இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? Nine zero four three two double one three double one, அதாவது nine zero four three two double one four double one, இந்த ரெண்டு நம்பர்ல எதுனாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அட்மிஷன் சம்பந்தமான என்ன என்ன என்கொயரிஸ், வேற எது சம்பந்தமானாலும் சிலபஸ் ஏதாவது சிலபஸ் ஏதாவது சேஞ்ச் இருக்குதா, ஜென்ரல் தமிழ் கம்பல்சரி இருக்குமா, ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குதா, எதுனாலும் இதை கால் பண்ணிட்டு அட்மிஷன் பண்ணலாம். தொண்ணூறு நாட்கள் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எந்த விதமான பயப்படவும் வேணாம். ஓகேங்களா? மேற்படி கிளாஸஸ்க்கு நமக்கு தேவையான புத்தகம், கிளாஸ் நீங்க அட்மிஷன் போட்டீங்கன்னா கம்பல்சரி இருக்க எல்லா புத்தகமும் கொடுக்கப்படும். ஓகே, மொத்தம் பத்து யூனிட் இருக்குது. பத்து யூனிட்டுக்கும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனி புத்தகங்கள். ஓகேங்களா? அதுல கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தனி யூனிட், அதுக்கு புத்தகம் கிடையாது. நம்ம வெப்சைட்ல ஒவ்வொரு நாட்களும் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கிறோம். அப்போ பத்து யூனிட்ல இது தமிழ்ல மட்டுமா சார் இருக்கும் அப்படி இல்லை, பைலிங்குவல் நீங்க தமிழ் சேர்ந்த தமிழ் அட்மிஷன் போட்டீங்கன்னா தமிழ் புக்ஸ் அவைலபிளா இருக்கும் போது, இங்கிலீஷ் அட்மிஷன் போட்டீங்கன்னா இங்கிலீஷ் புக்ஸ் அவைலபிளா இருக்கும் போது, மேற்படி எலிஜிபிலிட்டிக்கு வந்து எனக்கு தனியா வந்து தமிழ் புக் வேணும் சார் அப்படின்னா நீங்க தனியா தாராளமா வந்து ஆர்டர் பண்ணி வைக்கலாம். இந்த புக்ஸை வாங்குவதற்கான பை லிங்க், பர்ச்சேசிங் பண்ணுவதற்கான ஆன்லைன் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல இருக்குது. தாராளமா நீங்க இந்த புக்ஸை வந்து அவைலபிளா வாங்கிக்கலாம். இதோடைய மொத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா two thousand hundred rupees free delivery. Tamil book மட்டும் நீங்கள் எலிஜிபிலிட்டிக்காக எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கிக்கலாம் தாராளமாக. ஓகேங்களா? இது எல்லா புக்ஸுமே சமச்சீர் பேஸ்டு. நம்ம கேள்வி எல்லாமே சமச்சீர் புக் பேஸ்ட் தான் அமைய போகுது. இந்த இந்த புக்ஸ் அனைத்துமே சமச்சீர் பேஸ்ட் எடுக்கப்பட்டது. எந்த விதமான இந்த ஹோல் புக்ஸில் எல்லா டாபிக்ஸும் ஆல்ரெடி ஆல்ரெடி கவர் ஆனது தான். ஓகேங்களா? மேற்படி கிளாஸஸ் எப்படி தான் கொண்டு போக போகிறோம் அதுதான் அடுத்த இதுல. தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழிகளிலும் பாடம் நடத்தப்படும். அதாவது தமிழ் கிளாஸ் கிளாஸ் வந்து தமிழ்ல மட்டும் தான் சார் போகுமா அல்லது இங்கிலீஷ்ல மட்டும் தான் சார் போகுமா அப்படிலாம் கிடையாது. ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்னா அது பைலிங்குவல் தான் போகுது. இப்போ டெல்லி சுல்தான் எடுக்கிறோம்னா அதை குறித்தான பாயிண்ட்டை நம்ம தமிழையும் சொல்ல போறோம், இங்கிலீஷும் சொல்ல போறோம் கிளாஸ். ஓகேங்களா? பாடத்திற்கு ஏற்ப இலவச புத்தகம். நீங்க அட்மிஷன் நீங்க போட்டீங்கன்னா தாராளமாக எல்லா எல்லா ப்ராடக்ட் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நம்ம TNPSC யில சமீப காலமாக ஒரு சில யூனிட்டுக்கு அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. அதுல ஒன் ஆஃப் the unit தான் கணிதம், யூனிட் எயிட், யூனிட் நைன். நமக்கு அதுக்கப்புறம் பொதுத்தமிழ். பொதுத்தமிழ் தனியாகவே ஒரு நூறு மார்க் இருக்கு, எலிஜிபிலிட்டியாகவும் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? கம்பல்சரி பொதுத்தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், கிளாஸ்லேயே அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும், அதிகமான கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கணிதம் ஆப்டிடியூடு, அதுக்கப்புறம் யூனிட் எயிட் நைன் இதுல இருந்தால் ரீசெண்டாக அதிகமான கேள்வி கேட்கப்படுகிறது. அதனால இந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கும் மற்ற சப்ஜெக்டை விட அதிகமான முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட், வாரந்தோறும் மாதிரி தேர்வு நடத்தப்படும். நம்மளுடைய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணே ஸ்லோகம் தான் சொல்றாங்க. ஒன்னு ரீடு, ஒரு பகுதியை நம்ம வாசிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு டாபிக் எடுக்கிறோம்னா அதை நம்ம அதிகமா படிக்கணும், ரீடா என்னது படிக்கணும், அவ்வளவுதான். அடுத்து அதே டாபிக்கை ரிவைஸ் பண்ணணும். ரிவிஷன், நம்ம என்ன படிச்சோமோ அந்த டாபிக்கை ரிவிஷன் பண்ணணும். இன்னைக்கு படிச்சதை நாளை காலை எழுந்திரிச்சு ரிவிஷன் பண்ணணும். இந்த ஒரு வாரம் படிச்சதை ஏழாவது நாளோ அல்லது அடுத்த வாரத்தின் முதல் நாளோ ஒரு ஒன் டே வந்து அதை ரிவிஷன் பண்ணணும். அடுத்து நம்ம படிச்சதை டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஜஸ்ட் நான் மட்டும் படிக்க மட்டும் செய்யறேன் அப்படின்னா என்னால சக்சஸ் ஆக முடியாது. படிக்கணும், அதை ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்போ அந்த டெஸ்ட்டுக்கு நாங்க ப்ரொவைட் பண்ணக்கூடியது வாரந்தோறும் ஒரு மாதிரி தேர்வு நடத்தப்படும். அப்ப என்ன மாதிரி தேர்வு அப்படின்னா ஒவ்வொரு டாபிக், இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஹிஸ்டரி, மாடர்ன் ஹிஸ்டரி ஒரு டாபிக் முடிக்கிறோம்னா மாடர்ன் ஹிஸ்டரி என்ன டாபிக் முடிச்சோமோ அந்த வீக்ல அதற்குரிய தேர்வு வாரந்தோறும். அது மாடர்ன் ஹிஸ்டரி மட்டும் இருக்காது, ஆப்டிடியூட் முடிச்சிருப்போம், தமிழ் முடிச்சிருப்போம். அப்போ தமிழ் இருந்து ஒரு முப்பது கேள்வி, ஆப்டிடியூட் இருபது கேள்வி, கரண்ட் அஃபேர்ஸ் இருந்து பத்து கேள்வி, மாடர்ன் ஹிஸ்டரி இருந்து ஒரு ஐம்பது கேள்வி, இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாரந்தோறும் ஒவ்வொரு வாரமும் ஃப்ரைடே அன்னைக்கு தேர்வு நடத்தப்படும். ஓகேங்களா? மற்றும் அதற்கான விளக்கம், விரிவான விளக்கமும் அளிக்கப்படும். ஆன்சரிங் கொடுத்துடுறோம், கொஸ்டின் மேற்படி கிளாஸ் டிஸ்கஸ் பண்றது எல்லாமே அளிக்கப்படுகிறது. மாதிரி தேர்வு இருக்குது. அடுத்து முழு நேரமும் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு தனி கவனம் செலுத்தப்படும். ஓகே, ஃபுல் ஃபிளெஜ்டா நான் தேர்வுக்காக மட்டுமே தயார் பண்றேன் சார், நான் எந்த எப்படியாவது இந்த வருஷம் நான் குரூப் டூ வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிறவங்களுக்கு தனியாக ஃபோக்கஸ் பண்ணி எல்லா அவங்களுடைய என்ன குறையாக இருந்தாலும் சரி, நிறையா இருந்தாலும் சரி, எல்லாமே நாங்கள் வந்து தனி கவனம் செலுத்தப்படுகிறது. இது எல்லாமே நம்மளுடைய கிளாஸஸ் எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம். மேற்படி நம்ம கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தனி கவனம். மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது இந்த மூணு நாலு சப்ஜெக்ட். ஏன்னா இதுல இருந்தா அதிகமான கேள்வி, இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேள்வி கேட்குறாங்க, இது இருந்து பொது தமிழ் நூறு கேள்வி கேட்குறாங்க. இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வந்துடுது. இது இது மூணு நம்ம இந்த நாலு சப்ஜெக்ட் நம்ம கவர் பண்ணும்போதே கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேற்பட்ட சப்ஜெக்ட் கவர் ஆயிருது. ஓகேங்களா? அப்போ நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் மட்டும் ஒரு தடவை காமிச்சுக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புக்கோடைய பை ஆர்டர் லிங்க் வந்து அந்த பத்து புக்கு கூடிய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது. கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்துக்கோங்க. ஓகேவா? மேற்படி ஏதாவது குவரிஸ் இருந்தால் தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணலாம். Thank you.